டிசம்பரினுடைய மிக முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 3 டிசம்பரினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் சுமார் 70 முதல் 100 கேள்விகள் உள்ள அடக்கின அந்த ஒரு டிசம்பர் மாதத்தினுடைய கரண்ட் அஃபேர்ஸை தனியாக பிளேலிஸ்ட் போட்டு உங்களுக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா அந்த ஒரு பிளேலிஸ்ட்டை பார்த்துருங்க. ஏன்னா டிசம்பரினுடைய மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள், அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான ஸ்டாட்டிக் ஜிகே அந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தொகுப்பில் இருக்குது. டிசம்பரினுடைய நான்காவது பார்ட், பகுதி 4 கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்காக. தமிழ்நாட்டில் PM Mitra ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா எங்கு அமையவிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு விருதுநகர் மாவட்டம் அப்படின்றது பதில். இந்த விருதுநகர் மாவட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல PM Mitra அப்படின்ற ஒருங்கிணைந்த இன்டகிரேட்டட் ஜவுளி பூங்காவானது அமைய இருக்கிறது. இதற்கு வந்து பிரதமர் அவர்கள் அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். இதற்கு சுமார் 1057 ஏக்கர் நிலமானது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு வந்து ஒதுக்கப்பட்ட தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1894 கோடி, 1894 crores வந்து இதுக்காக ஒதுக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்டில் 2027-28 பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து இந்த ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காக்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒன்று விருதுநகர், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விருதுநகரோடு சேர்த்து மொத்தமாக 7 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் முதலாக தேர்வு செய்யப்பட்ட இடம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய தார் அப்படின்றது பதில். இதில் என்னென்ன பகுதிகள்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் கலபுராகி அப்படின்ற இடமானது கவர் ஆகுது. குஜராத்தில் நவ்சாரி அப்படின்ற இடம் கவர் ஆகுது. உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா லக்னோ கவர் ஆகுது. அதுக்கப்புறம் மத்திய பிரதேசத்தில் தார், அடுத்து மகாராஷ்டிராவில் அமராவதி, அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா வாரங்கல். இந்த இடங்கள் விருதுநகர் மாவட்டத்தோடு சேர்த்து மொத்தம் 7 இடங்களானது PM Mitra திட்டம், PM ஒருங்கிணைந்த மித்ரா திட்டத்தின் கீழ் வந்து ஜவுளி பூங்காவானது தொடங்க இருக்கிறது. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் எல்லாம் ஒருங்கேறப்பட்ட ஒரு இடம், அதுதான் வந்து இந்த PM Mitra திட்டம். இந்த PM Mitra திட்டத்துடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்றதை இரண்டாவது கேள்வியாக பார்ப்போம். PM Mitra திட்டத்தோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pradhan Mantri mega integrated textile region and apparel. அதாவது இந்த டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட இந்த ஆடைகள், துணிகள் மற்றும் அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் ஒருங்கேறப்பட்ட ஒரு இடமாக இந்த ஒரு இடமானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருடைய மிக முக்கியமான மிஷன் சொல்லுவாங்களே, பிரதான் மந்திரின்றது பிரதம மந்திரியை குறிக்கும். இந்த Pradhan Mantri mega integrated textile region and apparel அப்படின்றது பிரதமருடைய முன்னெடுப்பின்படி இந்த ஒரு திட்டமானது டெக்ஸ்டைல் ஜவுளித்துறையில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, காலனி உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா தோல் அல்லாத காலனி திட்டம், தோல் அல்லாத காலனி திட்டத்துடைய அந்த ஒரு ஃபேக்டரியை வந்து எங்கே தொடங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு வந்து மதுரை அப்படின்றது பதில். அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்த சர்வதேச இன்வெஸ்டர் சமிட் இருக்குல்ல, குளோபல் இன்வெஸ்டர் சமிட், அதில் இந்த ஒரு தீர்மானமானது எட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு தைவானை சேர்ந்த ஒரு கம்பெனி வந்து முன் வந்திருக்காங்க. அந்த தைவானை சேர்ந்த கம்பெனியுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெய் ஹை அப்படின்றது. இந்த பெய் ஹை அப்படின்ற கம்பெனி தான் மதுரையில் பார்த்தீங்கன்னா தோல் இல்லாத அந்த ஒரு உற்பத்தி தொழிற்சாலை, காலணிகளுக்கான தொழிற்சாலை, லெதர் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா. லெதர் அப்படின்றது நமக்கு தெரியும். தோல் அப்படின்றது நிறைய டைப் ஆஃப் லெதர்ஸ் இருக்குது. அதாவது விலங்கினுடைய அந்த தோலினால் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு காலணி மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து விலங்கினுடைய தோலால் தயாரிக்கப்படாத அந்த ஒரு காலணி, அதை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையானது மதுரையில் தொடங்கப்பட இருக்கிறது பெய்ஹை அப்படின்ற தைவானுடைய நிறுவனத்தினால். இது வந்து இந்த இன்வெஸ்டர் சமிட்டில் சீஃப் மினிஸ்டர் பங்கேற்றார் இல்லையா மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த ஒரு இன்வெஸ்டர் சமிட்டில் இந்த தைவான் கம்பெனியானது இதற்கான முன்னெடுப்பை மேற்கொண்டுள்ளது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரையில் சிப்காட் வந்து அடிக்கல் நாட்ட இருக்காங்க. இந்த சிப்காட் அடிக்கல் நாட்டப்பட்டது யாரால் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து மேலூரில் 278.26 கோடிகள் இதை அடிக்கல் நாட்டவர் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். 278.26 crores மேலூரில் சிப்காட் ஆனது தொடங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 400 கோடி மதிப்பிலான டைடல் பார்க் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது கேள்வி வந்ததுன்னா அதுக்கு ஹோசூர் கிருஷ்ணகிரி அப்படின்றது பதில். கிருஷ்ணகிரியில் ஹோசூர் அப்படின்றது பதில். இது வந்து 400 கோடி மதிப்பில் வந்து அங்கே வந்து ஒரு டைடல் பார்க் ஆனது கட்டப்பட்டிருக்கிறது. டைடல் பார்க் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம சென்னையில் வந்து திருவான்மியூரில் இருக்கக்கூடிய முதல் IT company tidal park தான். ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட்டுடைய இனிஷியேஷனில் தொடங்கப்பட்ட அந்த டைடல் பார்க் தொழில்நுட்ப பூங்கா கிருஷ்ணகிரி ஹோசூர் கிருஷ்ணகிரியில் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா, அதாவது கார்கோ டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்களே, அந்த கார்கோ டிரான்ஸ்போர்ட் ஹப்பானது எங்கு தொடங்கப்பட்டிருக்கிறது? இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் தான். அந்த மொத்த ஹப்புமே வந்து சரக்கு போக்குவரத்துக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ஹப்பு. அதை வந்து கார்கோ டிரான்ஸ்போர்ட் ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட் இருக்கக்கூடிய அஸ்ஸாமில், அதாவது அருணாச்சல் பிரதேச ஒட்டி இருக்கக்கூடிய அஸ்ஸாமில் இந்த ஒரு இதுவானது அமைய இருக்கிறது. ஸோ இது வந்து மிக முக்கியமான கேள்வி. இந்தியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கார்கோ டிரான்ஸ்போர்ட் ஹப்பானது அமைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் உள்நாட்டு தளவாட உற்பத்தி எட்டிய தொகை. இந்த உள்நாட்டு தளவாடம் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்றாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு திட்டத்தின் கீழ் ஆல்ரெடி இருந்தது தான். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு HAL அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், அதுக்கப்புறம் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், இந்த மாதிரியான கவர்மெண்ட் கம்பெனிஸ், டிஃபென்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் சில ப்ரைவேட் கம்பெனிஸ், பிரஜ் இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரியான ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரோன் தயாரிப்பு, அதுக்கப்புறம் இந்த ஆயுதங்கள், அதுக்கப்புறம் வெடிப்பொருட்கள், அது பீரங்கி, டாங்கிகள், போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே நம்ம உள்நாட்டிலே உள்நாட்டு தொழில்நுட்பத்தை வைத்து உள்நாட்டினுடைய அந்த ஒரு ரிசோர்சஸ், ஹியூமன் ரிசோர்சஸ் எல்லாத்தையும் வச்சு நம்மளே தயாரிச்சுக்கிட்டு நம்மளுடைய அந்த போர் சம்பந்தப்பட்ட தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் இந்த ஒரு திட்டம். இந்த உள்நாட்டு தளவாட திட்டத்தில் வந்து எந்த ஒரு தொகையை வந்து இந்தியா வந்து எட்டியிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 1.51 lakhs crores, அதாவது கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடிகளை இந்தியா எட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம வந்து நமக்கான தேவைகள் மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது வெளிநாட்டுக்கு ஆயுதங்கள் செய்ய முடியாத நிலையில் உள்ள நாடுகள், அந்த இடத்துக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ இல்லை போதுமான அளவுக்கு இடமோ இல்லாத நாடுகளுக்கு இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக இந்தியாவானது தன்னுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஏற்றுமதியும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது கூடுதல் தகவல். அடுத்து 11வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா, IISF சொல்லுவாங்க. 11வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா 2025 எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஹரியானால எங்கே? பஞ்ச்குலா. ஹரியானால பஞ்ச்குலா அப்படின்ற இடத்துல தான் இந்த IISF விழாவானது நடந்திருக்கிறது. அடுத்து உலகின் மிகப்பெரிய சில்லறை விரைவு பரிமாற்ற முறையாக UPI அறிவிக்கப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும் UPI அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த UPI அப்படின்றது யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அதாவது இதன் மூலியமாக தானே நம்ம ஜிபே எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? ஜிபே பண்ணும்போது, பேடிஎம் பண்ணும்போதெல்லாம் UPI அப்படின்னு தான் வரும். ஸோ அந்த ஒரு UPI ஆனது என்னன்னு சொல்கிறாங்கன்னா உலகத்திலேயே வந்து சில்லறை வர்த்தகம், அதாவது உடனே டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க, அது வந்து UPI தான் வந்து நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை யார் அறிவிச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு IMF அப்படின்றது பதில். இந்த IMF அப்படின்றது என்னன்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் சொல்லுவாங்க. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட், அதாவது சர்வதேச நிதி மையம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயம் தான் UPI தான் வந்து உலகத்திலேயே இந்த டிரான்சாக்ஷனில் வந்து லீடிங்காக இருக்கக்கூடிய ஒரு செயின் இதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா UPI தோராயமாக 49% டிரான்சாக்ஷனை வந்து வகிக்குது. மற்ற டிரான்சாக்ஷன் எவ்வளோ இருந்தாலும் சுமார் பாதிக்கு பாதி சரிக்கு சமமாக பார்த்தீங்கன்னா UPI மட்டும்தான் டிரான்சாக்ஷன் லிமிட்டில் இருக்குது. இதை தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. UPIன்றது நமக்கு தெரியும், யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். இந்த UPI ஆனது எந்த ஒரு விஷயத்தினால் தொடங்கப்பட்டது, எந்த ஒரு பார்ட் ஆஃப் ஸ்கீம்ஸ்னால் தொடங்கப்பட்டது, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்னால் தொடங்கப்பட்டது அப்படின்லாம் கேட்டாங்கன்னா NPCI. NPCIன்றது ஒன்றும் கிடையாது, National Payment Corporation of India, இந்தியாவினுடைய நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன். இதன் மூலியமாக தான் இந்த இடத்துல UPI ஆனது தொடங்கப்பட்டிருக்கு. UPI start பண்ணது எந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Payment Corporation of India. இது பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது தான் இந்த UPI அப்படின்ற அந்த ஒரு டிரான்சாக்ஷன்.
அடுத்து 2036ஆம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் இடம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு இந்த இந்தியா அப்படின்றது பதில். அதாவது இன்னும் 11 வருஷம் இருக்குது. ஆனால் ஒலிம்பிக் போட்டி வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 2-3 போட்டி எங்கெங்கே நடக்க போகுதுன்னு முன்னாடியே அறிவிச்சிருவாங்க இல்லையா? அந்த மாதிரி 2036இல் ஒலிம்பிக் போட்டியானது இந்தியாவில் நடக்க இருக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ அடுத்த ஒலிம்பிக் போட்டி முன்னாடி நமக்கு தெரியும் பிரான்ஸில் நடந்ததுன்னு சொல்லிட்டு 2028க்கான ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெறவிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு United States of America, America அப்படின்றது பதில். இந்த அமெரிக்காவில் எந்த இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்ற மாகாணத்தில் இந்த ஒரு ஒலிம்பிக் போட்டியானது 2028ஆம் ஆண்டு நடைபெற இருக்கிறது. அடுத்து இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியானது 2032ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடக்கிறது. அந்த ஆஸ்திரேலியாவில் எந்த இடத்துல நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்பேன் அப்படின்ற இடத்துல இந்த ஒலிம்பிக் போட்டியானது நடக்க இருக்கிறது. முதல்ல 2028 அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ், இந்த லாஸ் ஏஞ்சலஸ் மாகாணத்துக்கு அப்புறம் 2032ஆம் ஆண்டு பிரிஸ்பேன் ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பேன் அப்படின்ற மாகாணத்தில் நடக்க இருக்கிறது. அடுத்து இந்தியாவில் 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டியானது நடைபெறவிருக்கிறது. 2030ஆம் ஆண்டு காமன்வெல்த் போட்டி எந்த நாட்டில் நடக்க இருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கான பதில் வந்து இந்தியா. அடுத்து கத்தாரில் பார்த்தீங்கன்னா ISSR உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்றவர் யார்? கத்தாரில் துப்பாக்கி சுடுதல் போட்டி நடந்திருக்கு. அந்த உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வென்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சிம்ரன் பிரீத் கவுர். சிம்ரன் பிரீத் கவுர், சிம்ரன் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிம்ரன் பிரீத் கவுர் தான் சர்வதேச துப்பாக்கி சுடுதல் போட்டி கத்தாரில் நடந்த அந்த 2025ஆம் ஆண்டுக்கான போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், தேசிய அளவிலான ரயில்வே அணிகளுக்கு இடையேயான 72வது ஆண்கள் மற்றும் 11வது பெண்களுக்கு இடையேயான போட்டி. இந்த 11 இயர்ஸாக பெண்களுக்கும் 72 வருஷமாக ஆண்களுக்கும் ரயில்வே ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு இந்த போட்டியானது எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு விசாகப்பட்டினம் அப்படின்றது பதில். இந்த விசாகப்பட்டினத்தில் நடந்த அந்த போட்டியில் யார் ஆர்கனைசர், யார் வந்து இந்த போட்டியை நடத்தினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வேஸ் அப்படின்றது பதில். ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே அந்த டீம் தான் வந்து இந்த போட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வின் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சதர்ன் ரயில்வேஸ், அதாவது தெற்கு ரயில்வே. தெற்கு ரயில்வே தான் வந்து அந்த டீம் தான் இந்த ஒரு போட்டியில் வின் பண்ணியிருக்காங்க. நடந்தது ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே அணி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃபா முதல் அமைதி பரிசு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்றது பதில். அதாவது எனக்கு நோபல் பரிசு வேணும், நான் வந்து வார நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடி பார்த்து அவருக்கு வந்து அந்த நோபல் பரிசானது கிடைக்கல. ஸோ அதை விரக்தியோடைய எல்லைக்கே போன ட்ரம்ப்புக்கு வந்து ஃபிஃபா உலகக்கோப்பை ஃபுட்பால் போட்டி வந்து முதல் முறையாக நாங்கள் வந்து ஒரு அமைதி பரிசை வந்து அறிவிக்கிறோம், அது முதல்ல உங்களுக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் வந்து ஐஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஃபிஃபா உலகக்கோப்பை அந்த ஒரு அமைதி பரிசு யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு வந்து அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்றது பதில்.
அடுத்து சில்ட்ரன் சோஷியல் மீடியா பேன். முதல் முறையாக உலகத்தில் சோஷியல் மீடியாவை பேன் பண்ணியிருக்காங்க 16 வயதுக்குட்பட்ட குழந்தைங்களுக்கு. எந்த கண்ட்ரி பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஆஸ்திரேலியா அப்படின்றது பதில். இந்த ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா 16 இயர்ஸுக்கு மேலே நிறைய பேர் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அதுக்கப்புறம் டிக்டாக் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய நிறைய தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுறாங்க. அவங்களுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டி பாதிக்கப்படுது, சமூகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருது அப்படின்ற காரணத்தினால அந்த அரசானது இதை ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இது ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். பட் இப்போ அந்த அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அமல்படுத்திட்டாங்க. அதாவது 16 வயசுக்கு உட்பட்டவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுடைய பெனால்ட்டி அமௌண்ட், அவங்களுக்கு வந்து அபராத தொகை விதிக்கப்படும். அந்த அபராத தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டால், நம்ம எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஒரு செகண்ட் நமக்கே தலை சுத்திரும். 296 கோடிகள் இந்திய ரூபாய் மதிப்பில் 296 க்ரோஸ், கிட்டத்தட்ட 300 கோடி. அதாவது 16 வயசுக்கு உட்பட்டவங்க சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணால் 300 கோடி கிட்ட அபராதம் கட்டினா மட்டும்தான் அவங்க அதுலேருந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இம்ப்ரெசன்மெண்ட், ஜெயிலு தான். அதே மாதிரி இப்போ ஆஸ்திரேலியாவில் பண்ண மாதிரி இன்னொரு கண்ட்ரி இந்த 16 வயசு உட்பட்டவங்களுக்கு வந்து இந்த சோஷியல் மீடியா பேனை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மலேசியா. மலேசியா வந்து இதே ப்ராசஸில் 18 வயசு உட்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அதானி குரூப்ஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய கிரீன் டேட்டா சென்டர், அதாவது செயற்கை நுண்ணறிவு பசுமை தரவு மையம் வந்து தொடங்க இருக்காங்க. அது எங்கே தொடங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானால தொடங்க இருக்காங்க. தெலுங்கானா மாநிலத்தில் அதானி குரூப்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கான கிரீன் டேட்டா சென்டர் பசுமை தரவு மையம் இதை வந்து தொடங்க இருக்காங்க. அது எத்தனை மெகாவாட் அதோடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 48 மெகாவாட் கெப்பாசிட்டியில் தொடங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக சுமார் 2500 கோடிகள் அதானி குழுமமானது இன்வெஸ்ட் பண்ண இருக்கு. 2500 க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. சுமார் 48 மெகாவாட் ஆனது இதனுடைய உற்பத்தி. அடுத்து இந்த ஒரு நிறுவனம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவுக்கான பசுமை தரவு மையமாக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதானி குழுமமானது அறிவித்திருக்கிறது. அடுத்து first international AI summit, artificial இன்டெலிஜென்ஸுக்கான, அதாவது செயற்கை நுண்ணறிவுக்கான உலகளாவிய அந்த ஒரு கூட்டம் எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு பிரான்ஸ் அப்படின்றது பதில். யூரோப்பில் இருக்க பிரான்ஸ் நமக்கு தெரியும். அந்த பிரான்ஸில் தான் வேர்ல்டு லெவலில் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மிட் ஆனது நடந்திருக்கு. இதில் வந்து ஏன் வந்து ஏஐ சம்மந்தப்பட்ட கேள்விகள் நிறைய வருது அப்படின்னு கேட்குறேன், ஏன் வரணும்னு கேட்குறேன். இப்போ உதாரணத்துக்கு முன்னாடி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்த்துருந்தோம். அதாவது இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த கல்வி வந்து கட்டாயம் அப்படின்றது சிலபஸில் வந்து கொண்டு சேர்க்கப்படும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு வந்து ஐஐடி மெட்ராஸோடைய ஹெல்ப்பை வந்து வாங்கியிருந்தாங்க.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சப்ஜெக்ட்ஸ் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே மாணவர்களுக்கு வந்து புகுத்த போகிறாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது ஏன் வந்து புகுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து ஃபியூச்சர் வந்து இதை நோக்கி தான் போகும். உதாரணத்துக்கு இப்போ யாருமே வந்து நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய சாட் ஜிபிடியோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஏதாவது டவுட்ஸ்னால் நம்ம கேட்டிருப்போம். ஸோ முழுசையாக எதையும் நம்ப முடியாது. பட் இருந்தாலும் அந்த ஒரு நாலேஜ் ஆனது மக்களுக்கு வேணும், அந்த குழந்தைங்களுக்கு வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு வேணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால் இந்த ஒரு திட்டமானது அரசினாலும் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிச்சயமாக கேள்விகளில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா India's first AI university, artificial intelligence, அதாவது செயற்கை நுண்ணறிவு மட்டும் பேஸ் பண்ணி ஒரு யூனிவர்சிட்டி இந்தியாவில் தொடங்கியிருக்காங்க. அது எங்கே அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு மகாராஷ்டிரா அப்படின்றது பதில். அதாவது நாட்டிலேயே ஜிடிபியில் முதலிடத்தை வகிக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான ஒரு யூனிவர்சிட்டி வந்து தொடங்க இருக்காங்க. ஸோ இந்த மகாராஷ்டிரா சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஜிடிபியை பேஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். ஜிடிபியில் நம்பர் 1 மகாராஷ்டிரா, நம்பர் 2 தமிழ்நாடு. இப்போ இந்த நம்பர் 1 ஆன மகாராஷ்டிராவில் தான் 1-2 கேள்விகள் ஆல்ரெடி வந்தது. அதையும் நான் போன காணொலியில் கரண்ட் அஃபேர்ஸில் போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் மகாராஷ்டிரா வந்திருக்கு. மகாராஷ்டிரா வந்து இந்தியாவிலே முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவுக்கான யூனிவர்சிட்டி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு கேள்வி, ஆயுத கொடி நாள். இந்த ஆயுத கொடி நாள் அப்படின்றது டிசம்பர் 7ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆயுத கொடி நாள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயுதம் ஏந்தி நாட்டை பாதுகாக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், முன்னாள் வீரர்கள், அவங்களுடைய வாழ்வு மற்றும் அவங்களுடைய நலம் சார்ந்த விஷயங்களுக்காக நம்மளுடைய இராணுவம் சார்பாக அந்த இந்திய தேசிய கொடியை தயாரித்து அதை வந்து விற்பனை செய்வாங்க. அந்த விற்பனை செய்து அதில் வரக்கூடிய அந்த ஒரு தொகையானது முன்னாள் இராணுவ வீரர்கள், பாதிப்படைந்தவர்கள், நலிவடைந்தவர்கள், இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆயுதப்படை வீரர்கள் அவங்களுடைய நலம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவழிக்கப்படும் அப்படின்றது இந்திய அரசானது இந்திய இராணுவம் சார்பாக தெரிவிச்சிருக்கிறது. அதுதான் வந்து ஆயுதப்படையினுடைய கொடி நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு கான்செப்டையும் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது டிசம்பர் மாதத்தினுடைய பார்ட் 4 வீடியோ. அடுத்து இன்னும் ஒரு 3-4 பார்ட் உங்களுக்காக நான் போட இருக்கேன். ஸோ டிசம்பர் மாதத்தில் அரௌண்ட் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 கேள்விகள், 250 கேள்விகள் முழுமையாக கவர் செய்யப்பட்டுவிடும். இப்போது டிசம்பர் நம்ம ஏன் வந்து முக்கியமாக பார்க்கணும் அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து டிசம்பர் மாதத்தினுடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு வந்து எப்படினாலும் அடுத்து வரக்கூடிய கேள்விகளில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள், ஏன்னா லாஸ்ட் 6 மந்த்ஸ் வந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி வரப்படக்கூடிய தேர்வுகளில் இந்த ஆண்டினுடைய இறுதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அது சம்பந்தப்பட்ட தொகுப்புகளும் கேள்விகளும் வினாத்தாள்களில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இதை நன்றாக பார்த்து வச்சுக்கோங்க. இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இல்லை டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனை தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு டாபிக்ஸ் ஆனது வரப்போகிற காணொலிகளில் உங்களுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் அந்த ஒரு காணொலியை வீடியோவாக போகிறேன். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.